வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான மதுரை ஸ்டைலில் seeraga Samba mutton biryani எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், பிரியாணி டேஸ்ட் நல்லா அருமையாக வரும். ஸோ வாங்க அந்த அருமையான மதுரை மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பிரியாணிக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். அதாவது மசாலா பவுடர் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு. நான் வந்து அரை கிலோ பிரியாணி செய்கிறதுனால கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இது வந்து அரை கிலோ அளவு. நீங்கள் ஒரு கிலோ அளவு செய்கிறீங்கன்னா இது வந்து அப்படியே டபுளாக எடுத்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஏலக்காய். இது ஒரு கிலோவாக இருந்தால் நாலு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த அன்னாச்சி பூ, அதாவது இந்த ஸ்டார் அனிஸ்ன்னு சொல்லுவாங்களா, அதில் உள்ள ஒரு மூணு இதழ் மட்டும் எடுத்திருக்கேன், முழுசாக எடுக்க வேணாம். அதே மாதிரி ஒரு நாலு துண்டு பட்டை, கொஞ்சமாக இந்த சைஸுக்கு கல்பாசி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும், ரொம்ப கசப்பாயிரும். அதே மாதிரி அஞ்சு கிராம்பு எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் போல் கசகசா. இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுனா நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு இதெல்லாம் என்ன அளவுங்கிறத பார்த்துடலாம். பூண்டு வந்து முப்பது கிராம் எடுத்திருக்கேன், இஞ்சி இருபது கிராம். பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஃப்ளேவராக இருக்கும். இஞ்சி அதிகமாகிடுச்சுன்னா எரிச்சல் கொடுத்துரும். அதனால் இஞ்சி வந்து எப்போயுமே கம்மியாக தான் எடுத்துக்கணும். பிரியாணிக்கு வந்து பூண்டோட ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு எட்டு முந்திரி பருப்பு, ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். ஸோ இதுதான் அளவு. இதை வந்து நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம் மிக்சியில் போட்டு. இஞ்சி பூண்டு வெங்காயம் அரைக்கையில் இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு பிடி, அதாவது இறுக்கி பிடிச்சிங்கன்னா வர்ற அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் எடுத்திருக்கேன். இந்த அளவு எடுத்தால் போதும். ஏன்னா நம்ம அரைச்சி போடுறதுனால ஃப்ளேவர் அதிகமாயிரும். அதனால் இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும்.
இது கூடவே ஒரு ஆறு பச்சை மிளகாயும் சேர்த்து அரைச்சிக்கலாம், சொல்ல மறந்துட்டேன்.
இப்போ இந்த ப புதினா கொத்தமல்லி இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த பொடி எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பொடியை அரைச்சிக்கோங்க. அப்புறம் ஈரமாயிருச்சுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இதை அரைச்சிட்டிங்கன்னா அப்புறம் இதை அரைக்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு இதை பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மற்ற எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அரை கிலோ பிரியாணிக்கு அரை கிலோ மட்டன், இல்லை கொஞ்சம் ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் எக்ஸ்ட்ரா சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். வெறும் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் உப்பு, இது மட்டும் போட்டு நம்ம எந்த டம்ளரில் வந்து அரிசி அளந்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பத்து பன்னெண்டு விசில் வேக விட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் வாங்குகிற மட்டனை பொறுத்து நீங்கள் விசில் கூட வந்து எத்தனை விசில் வைக்கணுமோ அது மாதிரி விட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த டம்ளரில் தான் அரிசி ரெண்டு டம்ளருக்கு எடுத்திருக்கேன். கால் அதாவது அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளருக்கு தண்ணி ஊற்றி வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வந்து தனியாக இருக்குது. நம்ம அரு ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது எவ்வளோ தண்ணி ஊற்றணுங்கிறத நான் வந்து சொல்கிறேன். தேங்காய் பால், அதே மாதிரி தேங்காய் பால் வந்து நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து முக்கால் கப்பு இருக்குது. தண்ணியோட அளவு வந்து ரொம்ப முக்கியம்.
அதே போல் அரிசி ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த மதுரை ஸ்டைல் மட்டன் பிரியாணிக்கு வந்து ஜீரக சம்பா அரிசி தான் நல்லாயிருக்கும். நான் வந்து டபுள் டீர் வந்து வாங்கியிருக்கேன், அதுதான் எப்பயுமே நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா ஒரு மூணு தடவை கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றியே கழுவிக்கோங்க. கழுவிட்டு இப்போ எந்த டம்ளரில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம பிரியாணி செய்யும்போது இந்த தண்ணியை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இதில் உள்ள ஃப்ளேவர் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அதனால் அந்த தண்ணியோடு நம்ம சேர்த்து பிரியாணி செய்யும்போது தான் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி வந்து கரெக்டாக வந்து அளந்து எல்லாத்துலேயும் பார்த்து பார்த்து ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றும்போது கொஞ்சம் கவனமாக ஊற்றிக்கணும். ஏன்னா நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கோம், மட்டன் தண்ணி வேறு இருக்குது. இதெல்லாம் கனெக்ட் பண்ணிவிட்டு இதில் எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ அவ்வளோக்கு ஊற்றிக்கோங்க. ரெண்டு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி வைக்கணும். ஸோ அதுதான் கணக்கு. ஒரு டம்ளருக்கு ஒன்றரை பங்கு தண்ணி. நான் வந்து ரெண்டு டம்ளர் எடுத்ததுனால மொத்தம் மூணு டம்ளர் தண்ணி. இது எல்லாமே கணக்கு பண்ணி கரெக்டாக தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து தம் பிரியாணி தான் போட போகிறேன். அதனால் நான் வந்து பெரிய பாத்திரமாக எடுத்திருக்கேன். இப்போ பாத்திரம் நல்லா சூடாயிருச்சு. நூறு எம்எல் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை டம்ளர் அளவுக்கு கடலெண்ணெய், கால் டம்ளர் நெய், கால் டம்ளர் வந்து தேங்காய் எண்ணெய், இது மூணும் கலந்து எடுத்திருக்கேன். இது மூணு கலந்து செய்யும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும் பிரியாணி. நீங்கள் வந்து இது இல்லாமல் செஞ்சு பாருங்கள், அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இது சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். அதனால் நான் எப்பயுமே பிரியாணி பண்ணினா மூணுமே கலந்து தான் சேர்ப்பேன். அதுவும் கடலெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய், இது மூணு தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். அரிசி வந்து ஸ்டார்ட் பண்ணையில் ஊற வச்சுக்கோங்க. இது வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கி வர்றதுக்கு எப்படியும் ஒரு இருபது நிமிஷமாவது ஆகும். அந்த இருபது நிமிஷத்துக்குள்ளே கரெக்டாக ஊறிடும். ரொம்பவும் ஊறக்கூடாது, அதே சமயம் கம்மியாகவும் வந்து ஊற விட்டிங்கனாலும் உங்களுக்கு அரிசி சாஃப்டாக வராது. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. இது வந்து ஃப்ளேவருக்காக மட்டும்தான். ஏற்கனவே நம்ம வந்து மசாலா அரைச்சிட்டோம். இப்போ ரொம்ப ஃப்ளேவர் ஆயிரும். மசாலா ஃப்ளேவரு மசாலா ஃப்ளேவர் அதிகமாகிடுச்சுன்னா திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் தாளிக்கையில் நான் வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மசாலா அதிகம் சேர்க்க சேர்க்க மட்டனோட ஃப்ளேவர் வந்து எடுத்துரும். அதே மாதிரி மட்டன் வேக வைக்கும்போது நான் மஞ்சத்தூள் போடலை. மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மட்டனோட ஃப்ளேவரும் போயிடும், பிரியாணியோட ஃப்ளேவரும் கம்மியாயிரும். அதனால் எப்பயுமே மஞ்சத்தூள் போடாமல் நீங்கள் பிரியாணி செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். பட்டை எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிக்குது. ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, டேஸ்ட் வந்து வேறு மாதிரி ஆயிரும். இப்போ இரநூறு கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா அப்படியே பொன்னிறமாக வரணும், அப்படியே நல்லா செவந்து வரணும். அப்போ தான் வந்து பிரியாணி உங்களுக்கு நல்ல கலர் கொடுக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா அப்படியே பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வதங்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பிரியாணி வந்து நல்ல வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அதே மாதிரி ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற அந்த மசாலா பொடி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக ஒரு பரட்டு அந்த எண்ணெயிலே நம்ம பரட்டிட்டோம்னா நல்ல கலரும் கொடுக்கும், பச்சை வாசனையும் போயிடும். இப்போ வந்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு தக்காளி இதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப பொடியாக நறுக்க வேணாம். இந்த மாதிரி நீள நீளமாகவே நறுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம சாப்பிடையில தனியாக எடுத்து வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ரொம்ப பொடியாக நறுக்கிட்டிங்கன்னா நிறைய தக்காளி இருக்கிற மாதிரி இருக்கும், பசங்கள்லாம் விரும்ப மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி பெருசு பெருசாக நறுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எசன்ஸ் எல்லாமே பிரியாணியில் இறங்கிரும், எடுத்து வைக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த வெங்காயம், புதினா பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு அது எல்லாத்தையுமே இதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். நல்லா அப்படியே தொக்கு மாதிரி வரும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு மாதிரி வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் இதை வதக்குனீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட் வரும். ஒருவேளை ரொம்ப அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லை எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த மட்டனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பரட்டி விட்டுக்கலாம். மட்டனை சேர்த்து நல்லா பரட்டியாச்சு. இப்போ நூறு எம்எல் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இதுவும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். தயிர் சேர்க்கும்போது அடிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து ரெடி ஆகுறதுக்குள்ளே நம்ம தண்ணி சூடு பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் பால் பார்த்திங்கன்னா முக்கால் டம்ளர் அளவு இருக்குது. இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ மட்டன் வேக வச்ச தண்ணி பார்த்திங்கன்னா நான் அளந்து பாய்க்கல ஒன்றே கால் டம்ளர் இருந்துச்சு. மட்டன் வேக வச்ச தண்ணி இது ரெண்டு டம்ளர் சேர்த்துருக்கேன். முதல் தேங்காய் பால் ஒரு டம்ளர், இப்போ மட்டன் வேக வச்ச தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கால் டம்ளருக்கு மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்குது. இப்போ இந்த தண்ணியோட நம்ம மட் அரிசி ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, இதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி ஊற வச்ச தண்ணியோட சேர்த்து மூணு டம்ளர். இப்போ இந்த தண்ணியை வந்து சூடு பண்ணிக்கலாம். இப்போ தயிர் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற்றி வச்சிருந்த தண்ணியே நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை வந்து அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மட்டன்லாம் வந்து நல்லா மசாலாலாம் நல்லா வதக்கி விட்டு சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம வந்து சும்மா நார்மல் தண்ணியை ஊற்றினோம்னா டேஸ்ட் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு வராது, கிடைக்காது. அதனால இந்த மாதிரி சூடு பண்ணிட்டு சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹீட் வந்து நல்லா மெயின்டெனன்ஸ் ஆகும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா மட்டன் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கு, அதனால தான் நான் இது வரைக்கும் உப்பு சேர்க்கல. வெங்காயம் வதக்கையில் மட்டும்தான் உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக தான் இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு இந்த கல் உப்பும் கரைஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஒரு துளி வந்து உங்களுக்கு சுருக்குன்னு தெரியணும் உப்பு. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் சாதம் வேக வைக்கும் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ கரண்டியை வச்சு இந்த அடியில் உள்ளதெல்லாம் எடுத்து விட்ருங்க. இப்போவே எடுத்து விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தம் போடையில் அடியில் பிடிக்காது.
இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே தள தளன்னு கொதிக்கட்டும். அந்த வெங்காயம், தக்காளி, அந்த மசாலாவோட எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணியில் வந்து நல்லா இறங்கணும். கொதி ஆரம்பிச்ச உடனே நம்ம அரிசியை போட்டுறக்கூடாது. கொஞ்சம் அந்த எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கட்டும். இப்போ நல்லா ஒரு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஊற வச்சிருந்தா அரிசியை சேர்த்துக்கலாம். அப்படியே நான் அரிசி ஊற வைக்கும்போது கரெக்டாக ஒரு டம்ளர் ஊற்றினேன். அளந்து பாய்க்கல முக்கால் டம்ளர் தான் இருந்துச்சு. அந்த கால் டம்ளர் ஃபுல்லாக அந்த அரிசியை வந்து இழுத்துருச்சு தண்ணியை. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு அரை முடி எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விட்டுக்கலாம் ஜூஸ். புளிப்பு வந்து பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து எவ்வளோ சேர்க்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. ஸோ நான் சொல்லியிருக்க அளவு எல்லாமே கரெக்டாக பண்ணுங்கள், சூப்பராக வரும். இப்போ அடிக்கடி கிண்டி விட்டுக்கோங்க. எப்போ இந்த மாதிரி பிரியாணி செய்யும்போது கரண்டி வந்து பெருசாக வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி பபுள்ஸ் வரையில கையில் வந்து தெறிக்கும். அதனால் கிளறையில் பார்த்து கவனமாக பண்ணுங்கள். என்கிட்ட இந்த அளவுக்கு அரை கிலோ பண்ணுற அளவுக்கு குக்கர் இருக்குது, சில்வர் குக்கரு. சில்வர் குக்கரில் பண்ணோம்னா அடி பிடிக்குது. அலுமினியத்தில் பண்ணோம்னா சூப்பராக வரும், அடி பிடிக்காமல். நான் வந்து சில்வர் வாங்கணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் போட்டுவிட்டு சில்வர் குக்கர் வாங்கினேன். அது என்னென்னா எப்போ பண்ணாலும் அடி பிடிக்குது. ரெண்டு டம்ளர் அரிசி போட்டோம்னா ஒரு டம்ளருக்கு வந்து அடி பிடிச்சிருது. அதனால தான் இந்த கடாயில் வந்து இன்றைக்கி தம்மில் போடலாம் அப்படின்ட்டு தம்மில் போட்டுட்ருக்கேன். இப்போ தண்ணியும் அரிசியும் ஒன்றும் சொன்னாப்புல வந்துருச்சு பாருங்கள். கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒன்றும் சொன்னாப்புல மிக்ஸ் ஆயிரும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே ரொம்ப அப்படியே தண்ணி வந்து ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு தம் போட்டிங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்கும். அதனால அது ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், கலந்து விட்டோம்னா அந்த அரிசி வந்து தெரியணும் மேலாப்புல. அதே சமயம் அந்த ஈரமும் இருக்கணும், அதாவது கொஞ்சம் தண்ணியும் இருக்கணும். இப்போ நான் தோசைக்கல் வந்து சூடு பண்ணி வச்சுட்டேன். அந்த த தோசைக்கல்லை வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ ஏற்கனவே சூடு பண்ணிட்டேன் நான். சூடான தோசைக்கல் தான் வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து நான் முதலே சூடு பண்ணிட்டேன். கரெக்டான மூடி எடுத்து மூடி வச்சிடலாம். கரெக்டான மூடி வந்து மூடணும், இல்லைன்னா உங்களுக்கு கேப் இருந்துச்சுன்னா ஆவி போயிடும். மறுபடியும் லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம், அடியில் பிடிக்காம இருக்கிறதுக்காக. இலை இருந்துச்சுன்னா இலை வந்து மேலாப்பில் மூடிக்கோங்க. என்கிட்ட இலை நான் அன்றைக்கி வாங்க சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து மூடிடலாம். மூடிட்டு தண்ணி வந்து நான் பக்கத்தில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணி எடுத்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம், வச்சிடலாம் மேலாப்பு. வெயிட்டுக்காக ஒரு பதினஞ்சு நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இருபது நிமிஷம் தம் போட்டுட்டு அடுத்து இருபது நிமிஷம் விட்டுட்டேன். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உடனே நம்ம வந்து எடுக்கக்கூடாது. அடுத்து ஒரு இருபது நிமிஷம் விட்டுட்டு தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ சைடில் இருந்து அப்படியே கிளறி விட்டுக்கலாம்.
சாதம் நல்லா அப்படியே வெந்து மலர்ந்து வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. ஓரத்துல இருந்து தான் எப்பயுமே எடுக்கணும். நல்லா சூப்பராக வந்திருக்கு, உதிரி உதிரியாக வந்திருக்கு. உங்களுக்கு ஆறுச்சுன்னா நல்லா அப்படியே ஒத்த ஒத்தையாக வந்துடும். ஸோ அருமையான Madurai style mutton biryani ready ஆயிடுச்சு. இதே மாதிரியே இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.